வணக்கம். பத்தாம் வகுப்பு கணக்கு பாடத்தில் அனைவருக்கும் அறுபது என்ற பகுதியில் ஏழாவது பாடமான அளவியல் பாடத்தில் இருக்கக்கூடிய வினாக்களை இப்பொழுது நாம் காண்போம். முதல் கேள்வி, பதினாறு சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஓர் உலோக பந்து உருக்கப்பட்டு இரண்டு சென்டிமீட்டர் ஆரமுள்ள சிறிய பந்துகளாக மாற்றப்பட்டால் எத்தனை பந்துகள் கிடைக்கும்? ஏற்கனவே இருக்கக்கூடியது ஒரு உலோக பந்து. உலோக பந்துன்னு சொன்னால் என்ன வடிவம்? கோள வடிவம். அந்த கோள வடிவ பந்தை உருக்கி என்னவா மாற்றுறாங்க? ரெண்டு சென்டிமீட்டர் ஆரமுள்ள சிறிய பந்துகளாக மறுபடியும் பந்தாக தான் மாற்றுறாங்க. அதாவது கோள வடிவத்துக்கு தான் மாற்றுறாங்க. ஏற்கனவே இருக்கக்கூடியதும் கோள வடிவம், அதை உருக்கி சிறிய கோளங்களாக மாற்றுகிறார்கள். அப்படி மாற்றினோம்னா எத்தனை பந்துகள் கிடைக்கும்? அப்போ பந்துகளின் எண்ணிக்கை, பந்துகளினுடைய எண்ணிக்கை எவ்வளவுன்னு கேட்டிங்கன்னா, அந்த பெரிய உலோக பந்தினுடைய கன அளவு, ஏன்னா அந்த உலோக பந்தை தான் என்ன செய்தாங்க, உருக்கி மாற்றுறாங்க. அப்போ பெரிய உலோக பந்தின் கன அளவை சிறிய உலோக பந்தின் கன அளவால் வகுத்தோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு எத்தனை பந்துகள் அப்படின்னு கிடைக்கும். அப்போ கோளத்தினுடைய கன அளவுக்கான வாய்ப்பாடு தெரியணும். கோளத்தினுடைய கன அளவுக்கு வாய்ப்பாடு என்ன? Four by three pi r cube. இப்போ இங்கே பெரிய உலோக பந்தினுடைய ஆரம் அதிகம் இல்லையா, அதனால் அதை வேறுபடுத்தி காமிக்கிறதுக்காக கேபிட்டல் ஆர் கியூப்னு போடுறேன். பை கீழே சிறிய உலோக பந்து, அதனுடைய கன அளவு என்னன்னா four by three pi r cube. இது சிறிய உலோக பந்து, அதனுடைய ஆரம் சின்னதுன்றதுனால வேறுபடுத்தி காமிக்கிறதுக்காக இதை போடுறேன். ஒரு கோளத்தினுடைய கன அளவுன்னா four by three into pi into அதனுடைய ஆரத்தினுடைய கணம் ஆர் கியூப் போடணும். இங்கே ரெண்டும் வெவ்வேறையாக இருக்கிறதுனால வேறுபடுத்தி காமிக்கிறதுக்காக போடுறோம். இந்த ஃபோர் பை த்ரீக்கு ஃபோர் பை த்ரீ அடிச்சிடலாம், பைக்கு பை அடிச்சிடலாம். அப்போ நமக்கு மீதி என்ன இருக்குன்னா r cube by r cube, that is equal to மேலே ஆரம் பதினாறு. ஸோ பதினாறு கியூப் பை கீழே ஆரம் ரெண்டு கியூப். பதினாறு கியூப்னா பதினாறு பெருக்கள் பதினாறு பெருக்கள் பதினாறு பை ரெண்டு பெருக்கள் ரெண்டு பெருக்கள் ரெண்டு. இந்த பதினாறுக்கு இந்த ரெண்டு அடித்தோம்னா எட்டு ரெண்டு பதினாறு. இந்த ரெண்டுக்கு இந்த எட்டு அடித்தா நாலு, இந்த ரெண்டுக்கு இந்த நாலு அடித்தா ரெண்டு. அப்போ பதினாறு பெருக்கள் பதினாறு பெருக்கல் ரெண்டு. உட்காந்து பெருக்க வேண்டியது தான். சமம் பதினாறு பெருக்கல் பதினாறையும் ரெண்டையும் பெருக்கினா முப்பத்தி ரெண்டு. பதினாறு பெருக்கல் முப்பத்தி ரெண்டு பன்னெண்டுக்கு ரெண்டு மிச்சம் ஒன்று, ஒரு ரெண்டு ரெண்டு ஒன்று மூணு மூவாறு பதினெட்டுக்கு எட்டு மிச்சம் ஒன்று, நாலு ரெண்டு ஒன்று அஞ்சு, ஐநூற்றி பன்னெண்டு பந்துகள். இதுதான் விடை. அடுத்த கணக்கு, களிமண்ணை கொண்டு செய்யப்பட்ட இருபத்தி நாலு சென்டிமீட்டர் உயரம் உள்ள ஒரு கூம்பை ஒரு குழந்தை அதே ஆரமுள்ள ஓர் உருளையாக மாற்றுகிறது எனில் அந்த உருளையின் உயரத்தை காண்க. களிமண் இருக்கு, அந்த களிமண்ணை வச்சு முதல்ல என்ன செய்கிறாங்க, ஒரு கூம்பு செய்கிறாங்க. அந்த கூம்பினுடைய உயரம் இருபத்தி நாலு சென்டிமீட்டர். அதன் பிறகு அந்த களிமண்ணை மறுபடியும் குழப்பி பிசைஞ்சு கூம்பினுடைய ஆரம் என்ன இருந்ததோ அதே ஆரம் இருக்கக்கூடிய உருளையாக மாற்றுறாங்க. அப்படி மாற்றினா அந்த உருளை என்ன உயரம் வரும், இதுதான் நமக்கு கேள்வி. மொத்தம் இருந்தது ஒரே ஒரு களிமண் தான். அந்த களிமண்ணை தான் கூம்பாக மாற்றுறாங்க, அதே களிமண்ணை தான் உருளையாக மாற்றுறாங்க. அப்போ நமக்கு என்ன தெரியணும், உருளையினுடைய கன அளவும் மாற்றப்பட்டது, உருளை ஏற்கனவே இருந்தது, கூம்பின் கன அளவும் சமம் அப்படின்னு நமக்கு தெரியும். உருளையின் கன அளவும் கூம்பின் கன அளவும் சமம். ஏன்னா இங்கே இருந்த களிமண்ணை தான் உருளையாக மாற்றோம். உருளையின் கன அளவுக்கு என்ன ஃபார்முலா? இதுலேயும் ஆரம் உயரம் வருது, இதுலேயும் ஆரம் உயரம் வருது. அப்போ ஒன்றில் வந்து கேபிட்டல் வச்சுக்கலாம், அல்லது ஆர் ஒன் ஆர் டூன்னு வச்சுக்கலாம். நம்ம வசதிக்காக, நம்ம வேறுபடுத்தி காமிக்கிறதுக்காக நம்ம வச்சுக்கலாம். ஸோ நம்ம இதில் என்ன செய்யலாம்னா, இந்த உருளையினுடைய கன அளவை pi R square H two, ஏன்னா இது வந்து ஏற்கனவே இருந்தது ஒன்றுக்கு, இதை மாத்திரம் பை ஆர் ஸ்கொயர் ஹெச் தான். இங்கே ரெண்டு உயரம் வர்றதுனால ஏற்கனவே இருந்த கூம்பின் உயரத்தை ஹெச் ஒன்றுன்னு வச்சுக்கிறோம், உருளையின் உயரத்தை ஹெச் டூன்னு வச்சுக்கிறோம். உருளையின் கன அளவுக்கு formula pi R square H two. Sir ஏன் இங்கே வந்து உருளையின் ஆரமும் கூம்பினுடைய ஆரத்துக்கும் இங்கே இங்கே ஹெச் டூ போட்ட மாதிரி இங்கே ஏன் ஆர் டூ போடலை அப்படின்னா ஒன்றும் இல்லை. இங்கே என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், கூம்பினுடைய ஆரம் அளவே இருக்கக்கூடிய உருளையாக மாத்திரம். அப்போ ஆரம் வந்து இதுலேயும் இதுலேயும் ஒரே அளவு, அதனால் ஆரத்தை வந்து நான் வேறுபடுத்தி காமிக்கலை. ஆனால் உயரம் வேறுபடுது, அதனால் இதுக்கு ஹெச் ஒன் இதுக்கு ஹெச் டூன்னு வச்சுருக்கேன். கூம்பின் கன அளவுக்கு formula one by three பை ஆர் ஸ்கொயர் ஹெச், இதுக்கு ஹெச் ஒன்றுன்னு வச்சுருக்கோம். ரெண்டு இடத்துலையும் ஆர் ஆர்னே போட்டிருக்கிறதுக்கு காரணம் அவங்க கணக்கில் கொடுத்துருக்காங்க கூம்பு என்ன ஆரம் இருக்கோ அதே ஆரத்தில் உருளையை செய்யலாம். அப்போ இது ரெண்டும் சமம். இப்போ நமக்கு தெரிஞ்ச மதிப்பு எல்லாம் போடலாம். Pi into r square into h two that is equal to one by three into pi into r square into h one தான் எவ்வளவுன்னா இருபத்தி நாலு. இந்த பைக்கு இந்த பக்கம் பை, அதாவது இங்கே பெருக்கலாக இருந்தால் சமக்குறிக்கு இந்த பக்கம் போனால் வகுத்தலாக மாறும். அதை போட்டு அடிக்கிறதுக்கு பதிலாக நான் இந்த பக்கமே அடிச்சுக்கிறேன். அதே போல் ஆர் ஸ்கொயருக்கு ஆர் ஸ்கொயர் அடிச்சுக்கலாம். இப்போ இந்த மூணு இங்கே கீழே பகுதியில் இருக்குது, மேலே இருபத்தி நாலு இருக்குது. இந்த மூணுக்கு இதை அடித்தோம்னா எட்டு. அப்போ H two is equal to எட்டு சென்டிமீட்டர். இதுதான் என்னது? எதனுடைய உயரம்? மாற்றப்பட்ட உருளையின் உயரம். உருளையின் உயரம். இந்த கணக்குகள் போடும் பொழுது போட்டு முடித்ததோடு நிறுத்திடக்கூடாது. ஆரம் உயரம்லாம் வந்தால் அந்த என்ன யூனிட்னு எழுதணும். அதே போல் பரப்பளவு, வளைபரப்பு, சா மொத்த பரப்பு அது வந்தால் பரப்பளவுக்கான அலகு எழுதணும். கன அளவு வந்தால் அதற்கான அலகு எழுதணும். அலகு எழுதாமல் விட்டாலோ தவறாக எழுதினாலோ ஒரு மதிப்பெண் குறைக்கப்படும். அதை நினைவில் வச்சுக்கணும். அடுத்த கணக்கு, உயரம் இரண்டு மீட்டர் மற்றும் அதன் அடிப்பரப்பு இருநூத்தி ஐம்பது சதுர மீட்டர் கொண்ட ஓர் உருளையின் கன அளவை காண்க. இப்போ நமக்கு உருளையினுடைய உருளையின் உயரம் கொடுத்துருக்காங்க. உயரத்துக்கு என்ன? ஹெச் எவ்வளவு? ரெண்டு மீட்டர். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா அதனுடைய உருளையின் அடிப்பரப்பு கொடுத்துருக்காங்க. உருளையினுடைய அடிப்பக்கம் எப்படி இருக்கும்? வட்டமாக இருக்கும். அப்போ உருளையினுடைய அடிப்பரப்புனா அடியில் இருக்கக்கூடிய வட்டத்தின் பரப்பு. வட்டத்தின் பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலா? Pi r square. இந்த பை ஆர் ஸ்கொயரினுடைய மதிப்பு தான் இரநூத்தி ஐம்பது சதுர மீட்டர். சரி, இப்போ நம்மக்கிட்ட என்ன கேட்குறாங்க? உருளையின் கன அளவு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. உருளையின் கன அளவு capital V volume V is equal to formula எழுத வேண்டியதுதான், பை ஆர் ஸ்கொயர் ஹெச் கன அலகுகள்.
அவ்வளோதான். That is equal to இந்த பை ஆர் ஸ்கொயர்னு வர இடத்துல இரநூத்தி ஐம்பதுன்னு போடலாம். பெருக்கல் ஹெச் ஒரு இடத்துல ரெண்டுன்னு போடலாம். போட்டோம்னா இரநூத்தி ஐம்பது ரெண்டால் பெருக்குன்னா ஐநூறு. இது என்னது? கன அளவு. கன அளவு அப்படின்னா இங்கே என்ன எழுதணும்? கனமீட்டர். இந்த அலகுகள் தவறில்லாமல் எழுதணும். அலகுகளை எழுதாமல் விட்டாலோ தவறாக எழுதினாலோ ஒரு மதிப்பெண் குறைக்கப்படும். அதனால் இந்த ஃபார்முலாவுக்கு ஒரு மார்க்கு, விடைக்கு ஒரு மார்க், அப்படி ரெண்டு கட்டம் கட்டி காமிச்சிட்டிங்கன்னா திருத்துறவங்களுக்கு ஈஸியாக வேலை முடிச்சிடும். அடுத்த கணக்கு பார்க்கலாம். ஒரு நேர்வட்ட கூம்பின் கன அளவு பதினோராயிரத்தி எண்பத்தி எட்டு கன சென்டிமீட்டர். கூம்பினுடைய உயரம் இருபத்தி நாலு சென்டிமீட்டர் எனில் அதன் ஆரத்தை காண்க. நமக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்க? கூம்பின் கன அளவு கொடுத்துருக்காங்க. கூம்பின் கன அளவு we is equal to பதினோராயிரத்தி எண்பத்தி எட்டு கன சென்டிமீட்டர். அப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க? உயரம் ஹெச் கொடுத்துருக்காங்க இருபத்தி நாலு சென்டிமீட்டர். என்ன கண்டுபிடிக்கணும்? ஆரம் கண்டுபிடிக்கணும். இந்த கன அளவு இப்படி வரணும்னா இதுக்கு என்ன ஃபார்முலா போட்டு கண்டுபிடிச்சிருக்கணும்? One by three pi r square h. இந்த ஃபார்முலா போட்டால் நமக்கு பதினோராயிரத்தி எண்பத்தி எட்டுன்னு விட வந்திருக்கும். So one by three into twenty two by seven into r square into h இருபத்தி நாலு, that is equal to one one zero eight eight. தெரியாததை மட்டும் இந்த பக்கம் வச்சுக்கலாம். R square equal to one one zero eight eight. இங்கே கீழே இருக்கிற மூணு மேலே போகும், இங்கே பகுதியில் இருக்கிற ஏழு மேலே தொகுதிக்கு போகும், மேலே இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு கீழே வரும், மேலே இருக்கக்கூடிய இருபத்தி நாலும் கீழே வரும். அவ்வளோதான். இப்போ இதை சுருக்க வேண்டியது தான். சுருக்க கவனமாக பார்த்து சுருக்கலாம். இந்த மூணுக்கு இந்த இருபத்தி நாலு அடித்தா எட்டு மூணு இருபத்தி நாலு. இந்த மாதிரி கணக்கு வந்ததுன்னா கண்டிப்பாக வகுப்படுற மாதிரி தான் நமக்கு கணக்கில் வரும். அடுத்தது that is equal to கொஞ்சம் சுருக்கி போட்டுக்கலாமே. One one zero eight eight into seven by two into eleven into eight. சரி, இந்த லெவனுக்கு மேலே அடிக்கலாமா? அடித்தோம்னா பதினொன்றுக்கு ஓர் பதினொன்று பதினொன்று சரியாக போச்சு. இந்த ஜீரோவை எடுத்து வைக்கிறோம், அடங்கலை. அடுத்த நம்பர் எடுத்து வச்சு அடங்கணும். அப்போ என்ன பண்ணிக்கணும்? ஒரு ஜீரோ போட்டுக்கணும். அடுத்தது எட்டை எடுத்து வைக்கிறோம், அப்போவும் அடங்கலை. அப்போ மறுபடியும் இன்னொரு ஜீரோ போடணும். இப்போ தான் எண்பத்தி எட்டு எடுக்கணும். எண்பத்தி எட்டில் எத்தனை பதினொன்று இருக்கும்? எட்டு பதினொன்று எண்பத்தி எட்டு. இந்த இடத்துல நீங்கள் ரொம்ப கவனமாக நம்ம இந்த வகுத்தல் வேலையை செய்யணும். ஸ்லிப் ஆகக்கூடிய இடம் இந்த இடம் தான். இப்போ பதினொன்று ஜீரோ எண்பத்தி எட்டு பதினொன்றில் அடிக்கணும். மொதல் ஒரு எண்ணம் எடுக்கிறேன், அடங்கலை. மொதல் எண்ணுன்றதுனால முன்னாடி நான் அதையும் வச்சுக்கல. பதினொன்று ஒரு பதினொன்று பதினொன்று. அடுத்தது ஒவ்வொரு எண்ணாக தான் எடுத்து வைக்கணும். மொதல் ஜீரோவை எடுத்து வச்சேன், அடங்கலை, ஜீரோ போட்டுக்கிட்டேன். அடுத்து எட்டை எடுத்து வைக்கிறேன், அப்பவும் பதினொன்றில் அடங்கலை, மறுபடியும் மேலே ஜீரோ போட்டுக்கணும். அதன் பிறகு தான் அடுத்த நம்பர் எண்பத்தி எட்டு, எட்டு பதினொன்று எண்பத்தி எட்டு. சரி, இந்த ரெண்டுக்கு இதை அடித்தோம்னு வச்சுக்கோங்க, ஒன்று அடங்காது, பத்து, ஐ ரெண்டு பத்து, சரியாக போச்சு. ஜீரோவுக்கு ஜீரோ, எட்டுக்கு நாலு. அப்போ ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு ஐநூற்றி நாலு பெருக்கள் ஏழு பை எட்டு. சரி, இந்த எட்டு தான் அடித்து பார்க்கலாமே. ஓர் எட்டு எட்டு, இதை அடித்தோம்னு வச்சுக்கோங்க, ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு, மிச்சம் ரெண்டு இருபத்தி நாலு, மூவெட்டு இருபத்தி நாலு சமம் அறுபத்தி மூணு பெருக்கள் ஏழு. இந்த அறுபத்தி மூணை காரணிப்படுத்தணும். ஏன்னா இப்போ இங்கே ஆர் ஸ்கொயர் இருக்குது, ஆர் ஸ்கொயருடைய மதிப்பு தான் இது. அப்போ அறுபத்தி மூணை காரணிப்படுத்தலாம். மூணால் இருபத்தொன்று, மறுபடியும் மூணால் ஏழு. That is equal to three into three into seven. இதுக்கே இங்கே ஒரு செவன் இருக்குது, அதை மறக்காமல் எழுதிக்கணும். அப்போ ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு மூணு ஸ்கொயர் பெருக்கள் ஏழு ஸ்கொயர். இது ரெண்டுத்தையும் பொதுவாக மூணு பெருக்கள் ஏழு the whole square, that is twenty one the whole square. Therefore கூம்பின் ஆரம் ஆர் சமம் இருபத்தி ஒரு சென்டிமீட்டர் அப்படின்னு முடிச்சுக்குவோம். இந்த வகுத்தல் இடத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுதான் நம்ம நல்ல கணக்கு தெரியும். இந்த ஒரு சின்ன இடத்துல சதுக்கிட்டோம்னா விடை தப்பாக போயிடும். அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.